பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. சித்தார்த்துக்காக வந்து வேண்டுதல் பண்ணிவிட்டு அந்த கத்தியை வந்து எடுத்துடுறாங்க. இந்த கத்தியை வச்சு அன்றைக்கி என்ன நடந்துச்சோ அதே தான் லேகா இன்றைக்கும் உனக்கு நடக்க போகுது. சித்தார்த்தை ஏமாற்றி நீ இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு நீ நினச்சதெல்லாம் வந்து சாதிச்சிடலான்னு பார்த்தியா, நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக வந்து நிறைவேற்ற விட மாட்டேன் அப்படின்னு மாசா வந்து அந்த கத்தியை வந்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராணி செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் நம்ம நினச்சது இன்னும் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது, எனக்கு சக்தியெல்லாம் திருப்பியும் பல மடங்கு கிடைக்க போகுது, இதுக்காக எத்தனை வருஷம் வந்து எத்தனை யுக யுகமாக வந்து காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சித்தார்த் இருக்கிற இடத்துக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சித்தார்த் வந்து பெட்டு மேலே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. தமன்னா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நிச்சயம் வந்து சித்தார்த் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து போக போகிறாப்புல, அடுத்தது ராணிக்கும் வந்து அங்கே பிரச்சனை வந்து பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டா லேக்கா, இனிமேட்டு எந்த விதமான கவலையும் இல்லை, நம்ம ஜெயிக்க போகிறோம் சித்தப்பா அப்படின்னு சொல்லி ரகுவரனும் நம்ம தமன்னா வந்து சந்தோஷமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியோ கடைசி நேரத்தில் வந்து நம்ம நினச்சதெல்லாம் எப்போதும் போல் தப்பாக நடக்காமல் இந்த வாட்டி கரெக்டாக வந்து நடந்துருச்சு. ராணி மட்டும் அந்த கத்தியை வந்து எடுத்திருந்தா பிரச்சனையாக இருக்கும், நல்ல வேளை அங்கே வந்து ராணிக்கு வந்து பிரச்சனை வந்து பண்ணியாச்சுங்கிற மாதிரி இவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம், என்ன நடக்க போகுது, நம்ம ஜெயிச்சிட்டோங்கிற சந்தோஷமான விஷயம் தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாசா வந்து அந்த பொருளை எடுத்துகிட்டு ராணி மட்டுக்கு வேக வேகமாக வந்துக்கிட்டே இருக்காங்க. எக்காரணம் கொண்டும் உன்னை சித்தார்த்தால் நெருங்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் வந்து சித்தார்த் மாட்டுக்கும் வந்து அந்த ரூமில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப லேகா மாட்டுக்கும் சித்தார்த் பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. அவங்களும் வந்து சிரிச்ச சிரிச்ச முகமாக இருக்காங்க. ஏன்னா அந்த காப்பு வந்து போட்டிருக்கனால தான் அவங்க வந்து சித்தார்த் வந்து அப்படி இருக்காங்க. ஒரு பக்கம் கரெக்டாக வந்து ராணி வந்து அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. சித்தார்த்தை வந்து கிட்ட வந்து போகலான்னு பார்க்குறப்ப கதவு திறக்கிற சத்தம் வந்து கேட்குது. என்னடா அது அப்படின்னு சொல்லி ஜன்னல் வழியாக பா இருக்கிற பொருளை பார்த்தோன்னா அப்படியே அசந்து போயிடுறாங்க. அச்சச்சோ, இதே மாதிரி தானே வந்து அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணு வந்து எடுத்துகிட்டு வந்தா இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ என்றானா இவளும் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காளே, இப்போதைக்கு நம்ம ராணி வந்து சமாளிச்சே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இத்தனை வருஷம் கிடைக்காது, இப்போ கிடைச்சிருக்குன்னு நினச்சி சந்தோஷப்படுறதுக்குள்ளே இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் கொஞ்சம் நேரம் இங்கே இருங்க, எனக்கு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கதவை தாப்பா போட்டுட்டு அப்படியே கீழே இறங்கி வந்து நிற்கிறாங்க. ஏய் எங்கடி இருக்க லேக்கா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. நீயா மரியாதையாக என் கண்ணு முன்னாடி வந்துரு, இல்லைன்னு வச்சுக்க நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல செமையாக வந்து கத்துறாங்க. ஏய் உன்னை பார்த்து எனக்கு காமெடியாக தான் இருக்குது. என்னது காமெடியாக இருக்கா? இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்லட்டா? நீ அதே மாதிரி தான் வந்து சித்தார்த்தை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இருந்த. கடைசி நேரத்தில் வந்து நான் என்ன பண்ணேன், நீ மறந்துருக்க மாட்டியே, நான் சாதிச்சு காட்டினேன் அப்போ, இப்போ திருப்பியும் நான் சாதிக்க தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா இவ்வளோ நேரம் வந்து கொஞ்சம் திமிரா வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க லேக்கா. அப்பன்னு பார்த்து அவங்க தோத்த விஷயத்தை வந்து ஞாபகப்படுத்தினால இவங்க வந்து பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. என்ன ராணிக்கு எதுவும் தெரியாது, நீ ஏமாத்தியெல்லாம் நினச்சியா? ஏண்டி நீ என்கிட்ட வந்து தோற்று போய் இப்போ நீ இப்படி இருக்கும்போதே நீ இப்படி பேசிகிட்டு இருக்கியே, ஜெயிச்சனா எப்படி இருக்கும்? நீ மறந்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஃப்ளாஷ்பேக்கில் வந்து சொல்லட்டா, நீ வந்து அந்த மந்திரவாதியை வச்சு கல்யாணம் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு தான் சித்தார்த்தை கட்டுக்குள்ளே வச்சு நீ கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு சபையில் வந்து இருந்த. நான் என்னையும் மீறி அம்மன் கிட்ட வரத்தை வாங்கிட்டு வந்து அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்து மாதம் வந்து உன் கண்ணு முன்னாடி வந்து நின்னோன்னே திருப்பி வந்து ஏமாற்றலான்னு இன்னொரு வாட்டி என்ன ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தேன். கடைசியில் நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நினச்சி பார்க்குறாங்க. அப்படியே கழுத்தை வந்து தொட்டு பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம லேக்கா என்ன கனவுன்னு நினச்சியா? இன்னும் நடக்கலை, அது மாதிரிலாம் இப்போ தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கரெக்டாக வைக்கிறப்ப கரெக்டாக வந்து பிடிச்சிடுறாங்க லேகா. டிஷும் டிஷும் சண்டை வந்து போடுறாங்க. இதனால் ராணி தான் ஜெயிக்க போகிறாங்க, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் சித்தார்த்துக்கிட்ட வந்து அந்த காப்பு இருக்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த காப்புலேயே வந்து அவங்க கொண்டு வந்த பொருளை வச்சு டப்புன்னு அடித்து உடைக்கலாம், இல்லாட்டி அவங்க கையாலேயே வந்து தூக்கி போடலாம். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு விஷயம் தான் நடக்க போகுது. ராணி எங்கே நீ வந்த? உன்னை காப்பாற்ற தான் வந்தேன்னொன்னே, ஏய் உன்னை காப்பாற்ற தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி சித்தார்த்துக்கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொன்னோன்னே அவங்களுக்கே வந்து ஆச்சரியமாக வந்து இருக்கலாம். இந்த கதையெல்லாம் தாத்தா கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிற தமனா வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோங்கிற மாதிரி நினைக்கிறப்ப லேக்காவே பத்திரமா அமுச்சு வச்சாச்சுன்னு ஒட்டுமொத்த கதை சொல்கிறப்ப தமனாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக ஆக போகுது அந்த இடத்துல.